Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள் சூப் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ மழை காலமாக இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி சூப் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. எல்லாருக்குமே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்குங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெஜிடபிள் சூப் செய்கிறதுக்கு இப்போ நம்ம வந்து பேனில் ஒரு ஸ்பூன் நெய் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட நெய் கூட சேர்த்துக்கலாம், வெண்ணெய் இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை நல்லா போயிடுச்சுங்க. இப்போ இது கூட நான் ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா கால்வாசி வெங்காயம் போட்டால் போதுங்க, இதுக்கு ரொம்ப தேவையில்லை. இது கூடவே ஒரு கேரட் சேர்த்துக்கலாங்க. நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 10 பீன்ஸு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஸ்வீட் கார்ன் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து இன்னும் வந்து இது பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம், முட்டைகோஸ் சேர்த்துக்கலாம், மஷ்ரூம் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன காய்கறி வேணுமோ அது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது வந்து 1 லிட்டர் இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிக்கணும். அந்த காயெல்லாம் நல்லா வேகட்டுங்க, அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதிக்கட்டுங்க. நம்ம மூடி வச்சிடலாம், இப்படியே இருக்கட்டும்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. இப்போ நல்லா காயெல்லாம் நல்லா வெந்திருக்குங்க.
காயெல்லாம் நல்லா வெந்து இந்த தண்ணிலாம் நல்லா குறைஞ்சிருக்குங்க.
இப்போ நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து சோள மாவு கொஞ்சமாக கரைச்சி இதில் சேர்த்துக்கலாங்க.
இப்போ 2 ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கிறேங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்ச சோள மாவை சேர்த்துக்கலாங்க. இது சேர்க்குறனால கொஞ்சம் நல்லா திக்னஸ் கொடுக்குங்க. நமக்கு சூப்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடனே கலந்து விட்டுருங்க, இல்லாட்டி அங்கங்கே கட்டி கட்டியாக ஆகிடும். நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இன்னும் கொஞ்சம் திக்காகும். உங்களுக்கு வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க, மூடி வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்லாம் நல்லா கெட்டியாகி சூப்பராக இருக்குது. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு இன்னும் நல்லா காரமாக வேணும்னா இன்னும் கூட அதிகமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க.
அவ்வளோதாங்க, வெஜிடபிள் சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. இது நல்லா டேஸ்டியாகவும் நல்ல மணமாகவும் இருக்குங்க. இதில் வெஜிடபிள்லாம் சேர்த்துருக்கறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மழை காலத்துக்கு சுட சுட இந்த மாதிரி சூப் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.